ஏப்ரல் மாதம் முதலாம் தேதி தொடக்கம் யூகேல சம்பளம் அதிகரிக்கப்படுகிறது அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்பட்டிருந்தது. இந்த சம்பள அதிகரிப்பானது எப்படியாக அதிகரிக்கப்பட போகிறது, இதுல இருக்கிற மிக முக்கியமான விஷயங்கள் என்ன, இதற்காக அரசாங்கத்திற்கு எதிராக திரும்பி இருக்கிற கம்பெனிகளுடைய நிலைப்பாடுகள் எப்படி இருக்கு, அடிப்படை சம்பளம் பெறுபவங்களுக்கு மட்டும்தான் இந்த சம்பள அதிகரிப்பா, இல்ல எல்லாருக்குமே சம்பளங்கள் அதிகரிக்கப்படுமா அப்படின்ற பலவிதமான கேள்விகளுக்கு இந்த வீடியோல பதில் காணப்போகிறோம். மான்செஸ்டர் நகரத்துல மிக துயரமான ஒரு சம்பவம் இன்றைய நாள் நடந்திருக்கிறது. மூன்று வயதான ஒரு குழந்தை உயிரிழந்திருக்கிறது. லீட்ஸ் பகுதியில் பள்ளிவாசல்களுக்குள்ள வைத்து சிறுவர்களை துஷ்பிரயோகம் செய்த சகோதரர்களை கைது செய்து அவர்களுக்கான தண்டனை நிலைநாட்டப்பட்டிருக்கிறது. நோரோ வைரஸினுடைய தாக்கம் பிரித்தானியாவில் அதிகரித்து வர இந்த வேளையில என்எச்எஸ் டிரெக்டர் ஒரு முக்கியமான தகவலையும் பொதுமக்களோட பகிர்ந்து கொள்கிறார். நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். தொடர்ச்சியாக வீடியோக்கள் பாக்குறீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோடையும் இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்க. இருபத்தொரு வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு இப்போதைக்கு பதினொன்று தசம் நான்கு நான்காக இருக்கிற அடிப்படை மணித்தியால சம்பளம் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் முதலாம் திகதியில இருந்து பனிரெண்டு புள்ளி இரண்டு ஒன்றாக அதிகரிக்கிறது. ஆறு தசம் ஏழு வீதமாக அதிகரிக்கிற இந்த சம்பள அதிகரிப்பானது யூகேல மிக முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. லேபர் அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து முதல் தடவையாக அடிப்படை சம்பளம் அதிகரிக்கிறது. இந்த அடிப்படை சம்பளம் அதிகரிக்கிறதுக்கு மத்தியில பலவிதமான வரிகள் மாற்றங்கள் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இந்த வரிகள் மாற்றங்கள் யூகேனுடைய ரெசிஷன் இப்போது எந்த அளவுக்கு இருக்கு, அத்தியாவசிய பொருட்களுக்கான விலைகள் அதிகரிக்கிறது, இப்படியான பல குற்றச்சாட்டுகளுக்கு மத்தியில இந்த சம்பள அதிகரிப்பானது மிக முக்கியமான ஒரு இடத்தை பெறுகிறது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த சம்பள அதிகரிப்பினால லாபம் அடைய போகிறவர்கள் யார் அப்படின்னு சொன்னா மிக குறைந்த ஊதியம் பெறுகிறவர்கள், அதே நேரம் பார்ட் டைமாக மாணவர்களாக வந்து இப்போ வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கும் இந்த சம்பள அதிகரிப்பானது மிக முக்கியமான ஒரு அதிகரிப்பாக பார்க்கப்படுகிறது. மணித்தியாலத்துக்கான சம்பளம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது மிகப்பெரிய அளவிலாக இது தெரியல அப்படின்னா கூட முப்பத்தேழு தசம் ஐந்து மணித்தியாலங்கள் வேலை செய்யும் ஒருவருக்கு ஆண்டொன்றிற்கு இருபத்தி இரண்டாயிரம் பவுண்ட் சம்பளம் கிடைக்குது அப்படின்னு சொன்னா அவருக்கு இனிமேல் இருபத்தி நான்காயிரம் பவுண்ட்ஸ் வரையில கிடைக்கிறது. சோ இரண்டாயிரம் பவுண்ட்ஸ் அதிகமாக கிடைக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. பிரித்தானிய அரசாங்கம் இது சம்பந்தமாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதிகரிக்கப்பட்ட வாழ்க்கை செலவை கட்டுப்படுத்துறதுக்கோ இல்ல சம்பளத்துல ஒரு தொகை பணத்தை மிச்சம் பிடிக்கிறதுக்கோ இதை நீங்க பயன்படுத்தலாம், இதன் மூலமாக ஒரு சேமிப்பு பழக்கத்தை இளைஞர்கள் மத்தியில உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை பிரித்தானிய அரசாங்கம் சொல்றாங்க. ஆனா இப்போ இருக்கிற செலவுக்கு தனிநபராலேயே இந்த சம்பளத்துல வாழ முடியாது, குடும்பமாக வாழ்றது அப்படின்றது வந்து சாத்தியமே இல்லாத கற்பனைக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. இதே நேரம் அடிப்படையான சம்பளம் பெறவங்களுக்கு தான் இது உபயோகப்படுமா, இல்ல என்னுடைய சம்பளம் அடிப்படை சம்பளத்தை விட அதிகமாக இருக்கிறது, சோ எனக்கும் கம்பெனிகள் இந்த சம்பள அதிகரிப்பு செய்யணுமா அப்படின்ற ஒரு கேள்வி நம்மள பல பேருக்கும் இருக்கும். அடிப்படை சம்பளம் கொடுக்கப்படுபவர்கள் அடிப்படை சம்பளத்தை விட குறைவான சம்பளம் கொடுக்க முடியாது அப்படின்றதான் யூகேனுடைய சட்டமாக இருக்கிறது. எம்ப்ளாயரை பொறுத்த வரைக்கும் நீங்க அடிப்படை சம்பளத்தை விட அதிகமான சம்பளம் பெறீங்க அப்படின்னா உங்களுடைய சம்பளத்தை அதிகரிக்க வேண்டிய ஒரு அவசியம் கிடையாது.
ஆனாலும் பொதுவாக ஒரு நிலைப்பாடாக யூகேல இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, அடிப்படை சம்பளம் ஒவ்வொரு ஏப்ரல் மாதமும் அதிகரிக்கும் போது உங்களுடைய சம்பளமும் அந்த வீதத்துக்கு ஏற்ற மாதிரியாக அதிகரிக்கிறது வழமையாக இருக்கிறது. சாதாரணமாகவே நீங்க அதை விட அதிகமா சம்பளம் எடுத்தாலும் எத்தனை வீதங்களால இந்த நேஷனல் மினிமம் வேஜ் அதிகரிக்கிறதோ அதே அளவுக்கு உங்களுடைய சம்பளமும் அதிகரிக்கிற ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆனாலும் கம்பெனிகள் இதற்கு கட்டுப்பட வேண்டும் அப்படின்ற ஒரு அவசியம் கிடையாது. அடிப்படை சம்பளம் பெறுற நீங்க குறைவான ஒரு சம்பளம் பெறீங்க, ஏப்ரலுக்கு பிறகும் உங்களுக்கு பதினொன்று தசம் நான்கு நான்கு தான் சம்பளமாக வழங்கப்படுகிறது அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய சட்ட பிரச்சனையாக மாறும். அப்படியான சந்தர்ப்பங்களின் போது உங்களுடைய ஹெச்ஆர் மேனேஜர் அல்லது உங்களுடைய நிறுவனத்தினுடைய ஓனரோட நீங்க பேசிட்டு அதற்கும் அவங்க சரி வரல அப்படின்னும் போது ஏசிஏஎஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆகாசினுடைய ஹாட்லைனுக்கு ஃபோன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான உதவி கிடைக்கும், உங்களுடைய சம்பளம் அதிகரிக்கப்படும். நீங்க ஒரு நிறுவனம் நடத்துறீங்க, உங்களுடைய இந்த பேசிக் சம்பளத்தை உங்களுடைய ஊழியர்களுக்கு கொடுக்கல அப்படின்னா இருபதாயிரம் பவுண்ட்ஸ் வரையில தண்டம் அறவிடப்படும் அப்படின்ற ஒரு அறிவிப்பும் வெளியிடப்படுகிறது. இப்படியாக தேடுதல் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு பல கடைகள்ல குறைவான சம்பளம் கொடுக்கிற முதலாளிகளுக்கு எதிரான சட்டத்தையும் யூகேனுடைய அரசாங்கம் நிலைநாட்டுகிறது. பதியப்பட்ட மணித்தியாலங்களுக்கான சம்பளங்கள்ல தான் இதை பிடிக்க முடியும். நீங்க கேஷ் இன் ஹேண்டா வேலை செய்றீங்க அப்படின்னா இதை அளவிடுவதற்கான சரியான மேட்ரிக்ஸ் கிடையாது. இருந்தாலும் நீங்க கேஷ் இன் ஹேண்டா வேலை செய்றீங்க அப்படின்னும் போது ரொம்பவே அவதானமாக வேலை செய்யுங்க. ஏன்னா யூகேனுடைய அரசாங்கம் ஏற்கனவே பல வீடியோக்களை நம்ம பேசியிருக்கோம். இப்போ பல இடங்கள்லையும் தேடுதல் நடவடிக்கைகள் மேற்கொள்றாங்க. இந்த தேடுதல் யாரை நோக்கி மேற்கொள்ளப்படுகிறது அப்படின்னா யூகேல சட்டவிரோதமாக வந்து அசைலம் கோரிக்கையை கோராது அல்லது அவங்களுக்கான எந்த ஒரு லீகல் ரெசிடென்சியும் இல்லாம இப்போ வேலை செய்துட்டு இருக்கிறவங்களை தேடிய தேடுதல் நடவடிக்கைகள் யூகே முழுவதும் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த தேடுதல் நடவடிக்கைகளுக்கு மத்தியில ஸ்டூடெண்ட்ஸ் பலரும் கைது செய்யப்படுறாங்க. குறிக்கப்பட்ட இருபது மணித்தியாலங்களுக்கு மேலதிகமாக இவங்க வேலை செய்யறாங்க, இல்ல ஒர்க் ரைட்ஸ் இல்லாம வேலை செய்யறாங்க, கேஷ் இன் ஹேண்ட்ல வேலை செய்யறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டுகளுக்கு அமைய இவங்க கைது செய்யப்பட்டு டிபோர்ட் பண்ற சம்பவங்கள் நாளுக்கு நாள் நடந்து கொண்டிருக்கு. இப்படியானவங்களை வேலைக்கு வைக்கிற நிறுவனங்களுக்கு எதிராகவும் சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படுகிறது, அவர்களுடைய லைசன்ஸும் பறிக்கப்படுகிறது அப்படின்றதும் மிகவும் அவதானமாக செய்ய வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இதுவரை காலமும் எம்ப்ளாயர் என்ஐ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கம்பெனி ஒரு ஊழியருக்கு வழங்க வேண்டிய என்ஐயாக அது ஒன்பதனாயிரம் பவுண்ட்ஸிற்கு மேற்பட்டால் தான் வழங்க வேண்டியதாக இருந்தது. ஒன்பதாயிரத்து நூறு பவுண்ட்ஸுக்கு மேற்பட்ட சம்பளத்துக்கு தான் எம்ப்ளாயர் என்ஐ வழங்கணும். அந்த சட்டம் மாற்றப்பட்டு அது ஐயாயிரமாக குறைக்கப்பட்டது. ஐயாயிரத்திற்கு மேற்பட்ட ஒவ்வொரு பவுனுக்கும் என்ஐ வழங்க வேண்டும் அப்படின்ற ஒரு சட்டம் வந்தது. இந்த சட்டத்தை தொடர்ந்து என்ஐயினுடைய பெர்சன்டேஜும் அதிகரிக்கப்பட்டிருந்தது. பெர்சன்டேஜும் பதிமூன்று தசம் எட்டு வீதத்தில இருந்து பதினைந்து வீதமாக அதிகரிக்கப்பட்டதுக்கு பிறகு ஏராளமான நிறுவனங்கள் இது சம்பந்தமாக தங்களுடைய முறைப்பாடுகளை யூகேனுடைய அரசாங்கத்துக்கு சொல்லியிருந்தாங்க. இதன் அடிப்படையில யூகேனுடைய பல நிறுவனங்கள் நஷ்டத்தில் இயங்க போவதாகவும் ஐந்து மில்லியன் பவுண்ட்ஸ் வரையில சில நிறுவனங்களுக்கு நஷ்டம் ஏற்பட போவதாகவும் சொல்லப்படுகிறது.
இதற்கிடையில ஒர்க்கர்ஸ் ரைட் பில் அப்படின்னு சொல்லி இன்னும் ஒரு பில் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த பில்லின் அடிப்படையில ஒரு நிறுவனம் நினைத்த போது ஒருவரை வேலையிலிருந்து நீக்க முடியாது அப்படின்ற ஒரு சட்டமும் வந்திருக்கிறது. பிரித்தானிய அரசாங்கத்திற்கு வழங்கப்படுற தொடர்ச்சியான கம்ப்ளைண்ட்களின் மூலம் தெரிய வர விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இதனால பல நிறுவனங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. முதலாளிமார்களினுடைய எதிர்ப்பை இப்போது அரசாங்கம் சம்பாதிக்க தொடங்கி இருக்கிறது அப்படின்ற ஒரு அடிப்படையில இதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஏராளமான வியாபாரங்கள் இதன் காரணமாக மூடும் நிலைக்கு தள்ளப்படலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுற அதே வேளையில யூகேனுடைய பிரபலமான பல நிறுவனங்கள் அவர்களுடைய ஊழியர்களை இப்போதே வேலையை விட்டு நிறுத்த தீர்மானித்திருப்பதாகவும் அதற்கான நடவடிக்கைகள் பல இடங்கள்ல நடந்து கொண்டிருப்பதாகவும் ஒரு செய்தியும் வாசிக்க கிடைத்தது. ஒரு டிராம் மற்றும் வேன் மோதுண்ட விபத்து இன்றைய நாள்ல கிரேட்டர் மான்செஸ்டர் பகுதியில இடம்பெற்றிருந்தது. இந்த விபத்தின் போது மூன்று வயதான ஒரு குழந்தை உயிரிழந்திருந்தது. இந்த சம்பவம் அந்த இடத்துல மிகப்பெரிய அதிர்வலைகளையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தி இருக்கிறது. வீதியை கடப்பதற்காக நின்ற இந்த மூன்று வயது குழந்தை இந்த விபத்தில் உயிரிழந்திருப்பது மிகவும் அதிர்ச்சிகரமான ஒரு சம்பவமாக பார்க்கப்படுகிறது. மறு அறிவித்தல் வரை இந்த டிராம் சேவைகள் இயங்காது அப்படின்ற ஒரு அறிவிப்பும் வெளியிடப்பட்டிருக்கிறது. சுகையினமுற்றிருந்தால் பாடசாலைக்கோ வேலைக்கோ போக வேண்டாம் அப்படின்ற ஒரு அறிவிப்பை என்ஹெச்எஸ் டிரெக்டர் பொதுமக்களுக்கு வழங்குகிறார். நோரோ வைரஸினுடைய தாக்கம் நாளுக்கு நாள் யூகேல அதிகரித்து வருகிறது. தொண்ணூத்தி ஐந்து வீதமான கட்டில்கள் வைத்தியசாலைகள்ல நிரப்பப்பட்டிருக்கிறது. மக்கள் மிகுந்த அவதானத்துடன் செயற்படுமாறும், அதே நேரம் கோவிட் கால பகுதியில எப்படியான ஒரு வழக்கங்களை கொண்டிருந்தோமோ, அடிக்கடி கை கழுவுவது, இல்ல கண்டாக்ட்ல ஒரு சேஃப் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்றது மாதிரியான பிரிகாஷனரி மெஷர்ஸை தொடர்ச்சியாக எடுங்க அப்படின்ற ஒரு அறிவிப்பும் வெளியிடப்படுகிறது. நாளுக்கு நாள் இந்த வைரஸ் தொற்றோட பாதிக்கப்பட்ட மக்கள் வைத்தியசாலைகளுக்கு வருவதாகவும், என்ஹெச்எஸ்னால அதிகமான பேஷன்ஸை எடுக்க முடியாத ஒரு கட்டத்திற்கு இப்போது வந்திருப்பதாகவும் தெரிய கிடைக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு வரை வயது குறைந்த சிறுவர்களை பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தி வந்த சகோதரர்கள் மூன்று பேர் கைது செய்யப்பட்டிருந்தாங்க. இந்த சகோதரர்கள் தொடர்ச்சியாக வயது குறைந்த பிள்ளைகள் மீது பாலியல் துஷ்பிரயோகம் மேற்கொண்டு வந்ததாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. லீட்ஸ் நகரத்துல இந்த சகோதரர்கள் இப்படியான செயற்பாடுகள்ல ஈடுபட்டதாகவும், பள்ளிவாசல்கள்ல வைத்தும் சிறுவர்களை இவர்கள் துஷ்பிரயோகம் செய்ததாகவும், இந்த சிறுவர்களுக்கு கொலை அச்சுறுத்தல் விடுத்ததாகவும், இவர்கள சில பேர் போலீஸுக்கு போறோம் அப்படின்னு சொன்ன போது அவர்கள் தொடர்ச்சியாக மிரட்டப்பட்டதாகவும், வாகனங்கள்ல கடத்தப்பட்டதாகவும் இவர்கள் மேல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகிறது. இந்த சகோதரர்கள் மூன்று பேரும் இணைந்து இப்படியான ஒரு ஆர்கனைஸ்ட் கிரைமாக இதை செய்து வந்ததும் அம்பலப்படுத்தப்பட்டது. பிரஸ்டன் நீதிமன்றத்துல இந்த வழக்கு விசாரிக்கப்பட்டு இவர்கள் மூன்று பேருக்கும் இருபது ஆண்டுகள், பத்து ஆண்டுகள், இருபத்தோரு ஆண்டுகள் தண்டனை விதித்து தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வீடியோவை முழுசா பார்த்திருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். தொடர்ச்சியாக பார்த்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களோடையும் இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் சுவாரஸ்யமான புதிய தகவல்கள் செய்திகளோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.